முழங்கால் வலி, முட்டி தேய்மானம் எப்படின்னா, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப தான் முதல்ல வலிக்க ஆரம்பிக்குது. யூஸ்வலாக உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப வலியோடு நிறுத்தாமல் அதோடு சேர்ந்து என்ன ஆகுதுன்னா கிரிபிடேஷன் சவுண்டு மாதிரி வருது. இதுக்கான எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். அதை எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணலான்னு நான் ரொம்ப தெளிவாக சொல்லித்தரேன். வந்துருச்சுன்னா எப்படி சமாளிக்கலான்னு இந்த வீடியோவில் சொல்கிறேங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னன்னு கேட்டால், நம்மளுக்கு வயசு ஆக ஆக நம்ம முடி வெள்ளையாகிற மாதிரி, நம்மளோட தலை சொட்டையாகிற மாதிரி, இல்லை தோலெல்லாம் மாறுற மாதிரி உள் உறுப்புகளும் தேய்மானம் ஆகும். தேய்மானம் ஏன் ஆகுதுன்னா டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ். உடம்பு ஃபஸ்ட்டு சின்ன குழந்தையா இருந்து அப்புறம் வளர்ந்துக்கிட்டே வருது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அந்த வளர்றது நின்று ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட உடம்புல டீஜெனரேஷன், அதுதான் தேய்மானம்னு சொல்கிறது, அது நடந்துட்டு தான் இருக்கும். அப்படி தான் வயசு ஆக ஆக ரொம்ப தோலெல்லாம் சுருங்கி நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசில் இறந்து போகிறோம். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் அது வந்து இயற்கையாக நடக்கிற ப்ராசஸ். அதில் சீக்கிரம் தேய்மானம் ஆகிறது தான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு 77 வயசு, ஆனால் இன்னும் முட்டி தேய்மானம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நான் பார்க்குற பேஷண்ட்ஸில் நிறைய பேருக்கு 34 வயசு, 40 வயசு இதுலேயே முழங்கால் நல்லா தேய்மானம் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான். மனநிலையில் எது எதெல்லாம் காரணம்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இருக்கிறது, அப்புறம் வந்து ஆங்ஸைட்டி, ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, அப்புறம் வந்து டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. மெயினாக மனநிலை தான் மெயின் காரணமாக இருக்குது. உணவில் குக்கரில் சமைக்கிறது, அப்புறம் அந்த மினரல் வாட்டர்னு பாட்டில் தண்ணி இருக்குல்லங்க, அது குடிக்கிறது, அப்புறம் சத்துள்ள உணவு எடுத்துக்கிறது இல்லை, பழங்கள் காய்கறிகள் சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் காரணமாக இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓவராக வாக்கிங் போகிறேன், ஜாகிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன், டான்ஸ் ஆட போகிறேன், இதெல்லாம் வந்து கெட்டதுன்னு சொல்ல, ஆனால் அதெல்லாம் கால் வலியை வர வைக்குது அதிகமாக பண்ணால். அதே மாதிரி செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சுத்தமாக ஜீரோ ஆக்டிவிட்டீஸாக இருந்தாலும் வருது. ஜீரோ ஆக்டிவிட்டீஸாக இருக்கிறவங்க திடீர்னு எக்ஸசைஸ் பண்ண போனால் வருது. சின்ன வயசுலேருந்தே வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்திருந்தாங்கன்னா, டான்ஸ் ஆடிட்டு இருந்திருந்தாங்கன்னா ஓகே தான். ஆனால் திடீர்னு போய் அதெல்லாம் பண்ணுறப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அதெல்லாம் புதுசாக உள்ள நுழைய முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். அதெல்லாம் எப்படி சொல்லலாம்னு கேட்டால், மூட்டை தூக்குறவங்க வாழ்க்கை பூரா மூட்டை தூக்குறாங்க, ஓகே, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு கழுத்து வலி எதுவுமே வராமல் சமாளிக்கிறாங்க வயசான காலத்தில் கூட. புதுசாக நம்ம போய் இன்றைக்கி ஒரு மூட்டையை தூக்கலாம், ஒரு ஜென்ரேட்டர் தூக்கலாம், வாஷிங் மிஷின் தூக்கலாம்னா ஜவ்வு விலகிரும்ல, அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ இதெல்லாம் காரணமாக இருக்கா? இப்போ காரணத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், என்னென்ன கடைப்பிடிச்சா வராது, இல்லை வந்ததுக்கப்புறம் தடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாங்க. அதாவது இதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னா, இந்தியன் டாய்லெட்டில் குந்த வச்சு உட்கார்ந்தது தான் வெளிநாட்டை விட இந்தியாவில் முட்டி தேய்மானம் கம்மியாக வர்றதுக்கான ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதே சமயத்தில் முட்டி வலி வந்ததுக்கு அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பெட்டராக இருக்குது. குந்த வச்சு உட்கார்ந்தா எந்திரிச்சா வலி அதிகமாகத்தான் செய்யுது, உராய்வு ஏற்பட்டு தேய்மானம் அதிகமாகுது. அப்படிங்கிறப்போ இந்தியன் டாய்லெட் வந்து நல்லதாக ஆரம்பத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ வலி வராதவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதை விட இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு நல்லபடியாக இருக்குது. ஏன்னா டெய்லி ஸ்குவாட் பண்ணுறதுனால மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகி மசில்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகி ரேஞ்ச் ஆஃப் மோஷன் நல்லா மெயின்டைன் ஆகுது. அந்த மடக்கிற அளவு வந்ததுக்கப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பெட்ரு. ஸோ ப்ரிவென்ஷனுக்கு இந்தியன் டாய்லெட் இது ஒன்றா. ரெண்டாவது, வந்ததுக்கப்புறம் கீழே உட்கார்றது, சமணக்கால் போட்டு உட்கார்றது எல்லாம் அவாய்ட் பண்ணணும். வர்றதுக்கு முன்னாடி உட்காந்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் வெயிட்டை ஊன்றப்ப நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. நம்ம வெயிட்டு 70 கிலோனா 210 கிலோ ஷாக் இறங்கும். அதுதான் இதனோட நேச்சர். அதனால அதை அவாய்ட் பண்ணலாம். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓவராக மலை ஏறுதல், ரொம்ப தூரம் வாக்கிங் போகிறது, ரொம்ப நடக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. நான் வெயிட் பேரிங் நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் தான் பண்ணணும். என்னென்ன நான் வெயிட் பேரிங் நான் ஏரோபிக்ஸ்னால், படுத்துட்டு செய்கிறது, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, மல்லாந்து படுத்து, குப்புற படுத்து, இதெல்லாம் இல்லை உட்காந்து செய்கிறது, இது மட்டும்தான் இதுக்கு உகந்ததாக இருக்குது. அப்படிங்கிறப்போ என்னென்ன எக்ஸசைஸ் இதுக்கு பண்ணலான்னு கேட்டால், முட்டிக்கடியில் மல்லாந்து படுத்துட்டு துண்டு மடக்கி வச்சுட்டு 1ன்னு சொல்லி 10 வரைக்கும் அமுத்துறது, 1ன்னு சொல்லி 10 வரைக்கும் விடுறது, அது மாதிரி 2ன்னு சொல்லி அமுத்துறது, 2ன்னு சொல்லி விடுறது, 3 3, அது மாதிரி 7 டைம்ஸ் மினிமம் பண்ணணும். ஆனால் மேக்ஸிமம் நூற்றுக்கணக்கான தடவை பண்ணலாம். 10 எப்படி எண்ணணும்னா 1 2 3 4 அப்படி வரணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி வரக்கூடாது. இது 10 வரைக்குமா, இந்த மாதிரி 10 வரைக்கும் அமுத்துறது, 10 வரைக்கும் விடுறது, இந்த மாதிரி தான் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான தடவை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலில் நீட்டி மல்லாந்து படுத்துட்டு காலை கொஞ்சமாக 30லேருந்து 45 டிகிரி மேலே தூக்கி 10 வரைக்கும் வச்சுருந்து கீழே போடுறது, SLR exercise. அதே மாதிரியே திரும்ப மல்லாந்து படுத்துட்டு காலை கொஞ்சமாக மேலே தூக்கி 10 வரைக்கும் வச்சுருந்து கீழே போடுறது, திரும்பவும் அதே மாதிரி 7 தடவை செய்யறது. இது மாதிரி இந்த 2 எக்ஸசைஸ் நல்லாவே இந்த வலியிலேருந்து நம்மளை குறைக்கும். இப்போ அந்த எக்ஸசைஸை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், சரிங்களா? துண்டு ஒன்றை மடக்கி எடுத்துக்கணும். துண்டுக்கு பதில் இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு இதை வந்து ஒரு துண்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். இது மாதிரி இதை ஒரு துண்டுன்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி படுத்துட்டு இப்போது லெஃப்ட் ஷோல்டர், லெஃப்ட் முட்டியில் வலின்னா அடியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1ன்னு சொல்லி 1 2 3 4 5 6 7 8 9 10 அமுத்துறது, திரும்ப 1ன்னு விடுறது.
இதே மாதிரியே கால் ரெண்டும் இந்த அளவுக்கு அகலமாக இருக்கும். சரி, காலை தூக்குற எக்ஸசைஸ் எப்படின்னா, இப்படி தூக்கி 10 எண்ற வரைக்கும் 30லேருந்து 45 டிகிரி வச்சிருந்துட்டு கீழே போட்டு 10 எண்ற வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி எகைன் தூக்கி 10 எண்ற வரைக்கும், கீழே போட்டு 10 எண்ற வரைக்கும், இந்த மாதிரி நிறைய தடவை ஒரு 7 தடவை அந்த மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்கும். அடியில் துண்டு வச்சு அமுத்துறது நிறைய தடவை செய்யலாம். இதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். இந்த மாதிரி இருக்கிறவங்க பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். ஒமேகா 3க்காக ஃப்ளாக்ஸ் சீடு கொஞ்சம் டெய்லி அரை ஸ்பூன் எடுத்துக்கணும். நல்ல ஒரு பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கணும். மன அழுத்தம் இல்லாமல் ஃப்ரீயாக நிம்மதியாக இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.